சில பேரை பார்த்தா சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்ப எங்க அப்பா அம்மா இல்ல, எங்க அப்பா அம்மாவை போய் பார்த்தா சந்தோஷம். ஊர்ல எங்க அக்கா இருக்கா, எங்க அக்காவை பார்த்தா சந்தோஷம். நம்ம ஏதோ ஒரு கடை வீதிக்கு போறோம், காய்கறி வாங்குறதுக்கு மனைவி கடைக்குள்ளார போயிருக்காங்க, அப்புறம் நம்ம வாசல்ல நிற்கிறோம், ஒரு குழந்தைய பார்க்கிறோம், அந்த குழந்தைய பார்த்து கொஞ்சிரோம் இல்லையா, அது ஒரு சந்தோஷம். இது மாதிரி ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷ பட்டியல் ஒண்ணு போடணும் அப்படின்னு சொன்னா, நான் இயக்குனர், நடிகர், சகலகலா வேந்தன், என்னுடைய குருநாதர் மாதிரி நான் நினைச்சிட்டு இருக்கிறவர் பாக்யராஜ் சாரை பத்தி நான் பார்த்தாலும் சரி பேசினாலும் சரி எனக்குள்ளார ஒரு சந்தோஷம் ஒண்ணு பூரிச்சு அப்படியே கிளம்பிடும். பாக்யராஜ் சார் பத்தி பேசணும். பாக்யராஜ் சாரை பத்தி பேசணும்னா பாக்யராஜ் சாரை பத்தி பேச வேண்டாம், அவருடைய படங்களை பத்தி பேசினாலே போதுமானதுன்னு நினைக்கிறேன். துர்கா பகவதி பிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி கோயம்புத்தூர் தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளருக்கு பாக்யராஜ் சார் ஒரு படம் பண்ணி கொடுக்கிறார். அந்த படம் தூறல் நின்று போச்சு. ஆனா 100 நாள் 150 நாள் தாண்டியும் வசூல் மட்டும் நிக்காம அட மழை மாதிரி பெஞ்சுது, வசூல் மழை அப்படின்னு தான் சொல்லணும். முதன் முதல்ல சுலக்ஷனா குழந்தை நட்சத்திரமா நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சிட்டு இருந்தாலும் கூட தெலுங்குலலாம், ஆனா தமிழ்ல கதாநாயகியா சுலக்ஷனாவை அறிமுகப்படுத்தினது தூறல் நின்னு போச்சுங்கிற படத்துலதான். சுலக்ஷனாங்கிற ஒரு அற்புதமான நடிகை நமக்கு கிடைக்க காரணமாக இருந்த தூறல் நின்னு போச்சு படத்தையும் நடிகை சுலக்ஷனாவுக்கு இந்த தருணத்துல வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். 1982ஆம் ஆண்டு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டுக்கு வெளியானது தூறல் நின்னு போச்சு. என்ன பாகி அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ் சாருடைய நண்பர்கள் வட்டாரம் எல்லாம் எப்ப பார்த்தாலும் பாக்யராஜ் சார்கிட்ட ஒரு அட்வைஸை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா, என்னய்யா நீ சுவர் இல்லாம சித்திரங்கிற, ஒரு கை ஓசைங்கிற, மௌன கீதங்கள்ங்கிற, விடியும் வரை காத்திருங்கிற, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படிங்கிற, என்னையா நீனு இப்ப தூறல் நின்னு போயிடுச்சு அப்படிங்கிற, மாமழை பெய்ததும்னு வார்த்தை இருக்கையா, அது மாதிரி விடாது பெய்யும் மழைன்ற வார்த்தை எல்லாம் எவ்வளவு வார்த்தை, ஆனா தூறல் நின்னு போச்சுன்னு ஒரு நெகட்டிவான வார்த்தையை வைக்கிறியா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. படத்துக்கு எது நல்லா வருதோ அதை வைக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு இந்த சினிமா சென்டிமெண்ட்டுகளுக்குள்ளாரெல்லாம் சிக்காத ஒரு மனிதர் தான் பாக்யராஜ் சார். அப்படி அவர் எடுத்த ஒரு நெகட்டிவ் டைட்டில்கள் எல்லாமே மெகா ஹிட்டுங்கிறது குறிப்பிடத்தக்கது. தூறல் நின்னு போச்சு. இது எப்படிப்பட்ட கதைங்கிறதே ஒரு சுவாரஸ்யம் தான். 1982ஆம் வருஷம் வந்துச்சுனாக்க 92, 2002, 2012, 2022, 2024, கிட்டத்தட்ட 42 வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் தூறல் நின்னு போச்சு அப்படின்னு சொன்னாலே எனக்கு மறக்கவே முடியாது. இதுக்கு நடுவுல ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
தமிழ் திரையுலகத்துல ஏபி நாகராஜன் மாதிரி டைரக்டர் நடிகராகவும் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க டைரக்ஷன் பண்ணும்போது சிவாஜி சாரை மெயினா வச்சுக்கிட்டு எடுத்தாங்க. பிஆர் பந்துலு சார் நடிக்கவும் செஞ்சிருக்காரு. ஆனா தயாரிச்சு டைரக்ட் பண்ணும்போது சிவாஜி சாரை துணைக்கு வச்சுக்கிட்டு தான் அவர் படங்கள் எல்லாம் பண்ணாரு. இது மாதிரி நிறைய பேர், நிறைய டைரக்டர்கள் அது மாதிரிதான். இப்ப திருவிளையாடல்ல நக்கீரனா வந்தவர் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஏபி நாகராஜன் சார் தான். ஆனா அவங்க ஹீரோவா பரிமளிக்கல. அவங்க ஹீரோவா பரிமளிக்கிறதுக்கு நடிகர் திலகத்தையோ அல்லது வேறு நடிகர்களையோ வைத்து அவங்க படம் எடுத்தாங்க. ஆக தமிழ் சினிமா வரலாற்றை எடுத்துக்கொண்டார் நம்ம இவர் எடுத்திருக்காரு, நம்ம வீணை பாலச்சந்தர் சார் வந்து அவரே ஹீரோவா நடித்து அவரே தயாரித்து அவரே இயக்கி அப்படின்ட்டு சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு பெரிய வரலாறு அப்படின்னா தமிழ் சினிமா திரையுலக வரலாற்றிலேயே ஒரு நடிகர் டைரக்டராகவும் கதை திரைக்கதை வசனகர்த்தாவாகவும் இருந்து அதுவும் மூக்கு கண்ணாடியோட அதுவும் கீச்சு கீச்சு குரலோட ஜெயித்தவர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அசுர சாதனை தான் பாக்யராஜ் சாருடையது. ஏங்க இதை முன்னாடியே ஒரு வீடியோல சொன்னீங்களே? ஆமா சொன்னேன். இப்பவும் சொல்றீங்களே? ஆமா சொல்லுவேன். எத்தனை தடவை வேணாலும் இந்த சாதனைய சொல்லிட்டே இருக்க முடியுமாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூக்கு கண்ணாடியோட வணக்கம் நான் பாக்யராஜ் பேசுறேன் அப்படின்னு தெரிக்க விட்ட மகா கலைஞர் இல்லையா? சரி, தூறல் நின்னு போச்சு ஒரு கிராமத்து சப்ஜெக்ட். இந்த கிராமத்து சப்ஜெக்ட்ல ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமம், அந்த ரெண்டு கிராமத்துக்கும் நடுவுல ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துறதுங்கிறது திருமணம் மாதிரியான பந்தங்கள் தானே இல்லையா? ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு பொண்ணு அழகா குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி எடுப்பா. தண்ணி எடுத்துட்டு வரும்போதே அரச மரத்தடியிலயோ ஆலமரத்தடியிலயோ ஒரு மரத்தடியில இருக்கிற பிள்ளையார பாப்பா. பிள்ளையாரப்பா அப்படின்னு அங்க வந்துட்டு பிள்ளையாரப்பாவை நெருங்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஆத்தை கடக்கும். ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரைக்கு ஒரு திருமண கோஷ்டி, கல்யாண மாப்பிள்ளை, சொந்தக்காரன், ஊர் சாரன், சாமான் செட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு 15-25 பேர் அப்படியே கிராமத்தை தண்ணியில அப்படியே கடப்பாங்க. அப்படி கடக்கும் போது அவங்க அந்த கல்யாணத்தை பார்க்கும் போதே நமக்கு சந்தோஷம் தானே. மேலதாளத்தை கேட்கும் போதே கெட்டி மேல கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லும் போதே நமக்குள்ளார சந்தோஷம் வரும்ல. அந்த டீன் பருவத்து பெண், அந்த பெண்ணுக்கும் அப்படியான ஒரு சந்தோஷ குதூகலம் ஒண்ணு வரும். ஏன்னா பக்கத்துல பிள்ளையார் வந்துரு, பிள்ளையார் இருக்காரா, பிள்ளையார்கிட்ட வந்த அந்த பொண்ணு எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற மீனாட்சி அக்காவுக்கு 7 தடவை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க, இது வரைக்கும் எந்த கல்யாணமுமே செட் ஆகல, அதனால ஊர்ல 4 பேர் 4 விதமா என் மீனாட்சி அக்காவை பேசுறாங்க, எனக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, அப்ப வரக்கூடிய மாப்பிள்ளை என்னை பிடிச்சிருச்சுன்னு சொல்லணும், எனக்கு வரக்கூடிய முதல் மாப்பிள்ளையே பிடிச்சி இது மாதிரிலாம் மீனாட்சி அக்கா மாதிரிலாம் எனக்கு ஊர்ல கெட்ட பேரெல்லாம் வராம நல்ல பேர் எடுத்து இந்த முதல்ல வர மாப்பிள்ளையே என்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த கல்யாணம் நடக்கணும், அதனால பிள்ளையாரப்பா நான் கண்ணை மூடிக்கிட்டு நான் பிள்ளையார் வட்டம் போடுவேன், நீ அதை ஒன்னா சேர்த்து வச்சு என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு பிள்ளையாரப்பா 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 பிள்ளையாரப்பான்னு போடு, அப்படி வட்டம் சேரும், டைட்டில் ஆரம்பிக்கும். இதான் பாக்யராஜ் ஸ்டைல். பாசிட்டிவ் எங்க கொண்டு வர்றாரு பாருங்க. சரி, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பெண் பார்க்கறதுக்கு வராங்க. யாரு பெண் பார்க்கறதுக்கு வரா? பக்கத்து ஊர்ல இருந்து ஹீரோ பாக்யராஜ் சார் வராரு. பாக்யராஜ் சார் வராரு, பாக்குறாரு, பேசுறாரு, எல்லாம் பண்றாரு. பொண்ணை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிடுறாரு. அப்புறம் என்ன, நாங்க ஊருக்கு போய் கடுதாசி போடுறோம் அப்படின்னு அந்த காலத்துல அப்படிதான் சொல்லுவாங்க. இப்ப ஊருக்கு போய் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறாங்க அப்படின்னு இப்ப சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துல ஊருக்கு போய் கடுதாசி போடுறோம் அப்படிங்கிறது தான் பெரிய வழக்கு, பெரிய வார்த்தையா இருந்தது. அதே போல அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நாள் குறிக்கலாம், கல்யாணத்துக்கு ஒரு நாள் குறிக்கலாம் அப்படின்லாம் ஒரு தேதியை குறிக்கிறாங்க. தேதியை குறிச்ச பிற்பாடு பேசுறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில பண பரிவர்த்தனைகள், வரதட்சணை சம்பந்தமா பேசுறாங்க. இப்ப இதுக்கு நடுவுலயே அந்த கதாநாயகனுக்கு கதாநாயகியை சந்திக்கணும், நாலு வார்த்தை பேசணும் அப்படின்னு ஆசை. இவருடைய ஊர் கணக்கம்பட்டிக்கும் இவங்க ஊருக்கும் 18 மைல் தூரம், கிலோமீட்டர்ல மைல், மைல்ங்கிறது 1.5 கிலோமீட்டர் தான் ஒரு மைல் அப்படின்னா எவ்வளோன்னு பாத்துக்கோங்க. அந்த படத்துல 18 மைல்னு சொல்லுவாங்க. 18 மைல் தூரம் இருக்கிறதுக்கு சைக்கிள்லேயே போய் பாக்யராஜ் அங்க ஹீரோயின் சுலக்ஷனாவை பார்ப்பாரு. அந்த ஒரு பக்கம் பார்க்க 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 அவர்களுக்குள்ளார ஒரு காதல் ஒண்ணு மலர ஆரம்பிச்சிடும். இப்படி காதல் மலர ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன தப்பு இல்லையே, காதலிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. பொண்ணு பார்த்துட்டு ஓகே சொன்ன ஒரு பொண்ணை ஹீரோ காதலிக்கிறதுல தவறு கிடையாது, காதலிக்கிறாரு. ரெண்டு அவங்களும் காதலிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பண பரிவர்த்தனை வரதட்சணை சம்பந்தமா பேச்சு வருது. 30 பவுன் நகையும் 25 பவுன் நகையும் 25,000 ரூபா பணமும் ரொக்கமா கொடுங்க, ரொக்கமா கையில கொடுத்துருங்க, நகையை போட்டுருங்க அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு அவ்வளோ இல்லைங்க, 30 பவுன் கேட்பாங்க. 30 பவுன் கொடுங்க அப்படின்னாங்க. இல்லை 25 பவுன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது 20 பவுன் நகையும் 20,000 ரூபா கையில ரொக்கமுமா தரேங்க, அதையே நான் இருக்கிற நிலை புலமெல்லாம் விற்று தான் நான் வந்து பண்ணணுங்க அப்படின்னு ஹீரோயினோட சுலக்ஷனாவோட அப்பா செந்தாமரை, மிகச்சிறந்த நடிகர். செந்தாமரைக்கெல்லாம் நம்ம தமிழ் சினிமா சரியா வாய்ப்பே கொடுக்கல, பயன்படுத்தவே இல்லை. பயன்படுத்தாத கலைஞர்கள், நல்ல கலைஞர்களை பயன்படுத்தாத இந்த தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு புக்கே போனோம். அவ்வளோ கலைஞர்களை பயன்படுத்தாமலே விட்டாங்க நாட்டுல சினிமால. அதுல ஒரு முக்கியமான கலைஞர், நல்ல நல்ல அவருக்கு கொடுத்த கதாபாத்திரத்தெல்லாம் பிச்சுவார். அந்த செந்தாமரை வந்து ரொம்ப கெஞ்சுதலா கேட்க, அவங்க வந்து ஏற்கனவே நாங்க புரோக்கர்கிட்ட சொன்னதை தானே உங்கள்கிட்ட சொல்றோம், நீங்க என்ன புதுசா சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, இந்த கசாமுசாவினால கல்யாணம் பேச்சுவார்த்தை நின்று போயிடும். பாக்யராஜால அதை தாங்கிக்க முடியாது. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு பாக்யராஜ் சார் வந்து, இந்த பணம் இருக்கு, இந்த பணத்துக்கு நீங்க வச்சுக்கிட்டு நீங்க கொடுக்குற மாதிரி இதை கொடுத்துருங்க எங்க அம்மா கிட்ட, எங்க சித்தி கிட்ட அப்படின்னாங்க. அதான் பாக்யராஜுடைய சின்னம்மா, அது அம்மா இல்லை, அம்மா இறந்துருவாங்க. பாக்யராஜோட அப்பாவுக்கு ரெண்டாவதா கல்யாணம் நடந்திருக்கும், அவங்க சித்தி, அவங்ககிட்ட நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னோடனே, உங்க அம்மா வார்த்தையால என்னை கொன்னாங்க, நீ செயலாவே காமிச்சு என்னை பிச்சைக்காரன்னு ஆக்குறியா நீனு பணத்தை எடுத்துட்டு போதும் பி, அதான் வேணாம்னு சொல்லிட்டீங்களா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி அவரு வெடுக்குன்னு பேச, கடைசியில சுலக்ஷனா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒரு வழியா பெரிய போராட்டத்துக்கு பிறகு நாம ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடிடலாம் அப்படின்னு பாக்யராஜ் சார் முடிவு பண்ணியிருப்பாரு. அதுக்கு அவங்களும் வேற வழி இல்லாம ஒத்துக்குவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நள்ளிரவு நேரத்துல வீட்டை விட்டு சுலக்ஷனா ஓடி வந்து பாக்யராஜ் சொன்ன ஒரு இடத்துல காத்திருப்பாங்க. ஆனா பாக்யராஜ் வீட்டை விட்டு வந்தாரா? வரல. ஏன் வரல? அந்த வேலியில ஒரு ஷாக்கு வச்சிருப்பாங்க. அவங்க பண்ணி இன்னிலாம் வந்து மேய்ஞ்சிருது அப்படின்னு அவங்க ஒரு ஷாக்கு கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாம. யாரு? பாக்யராஜோட சித்தி. அதனால அந்த ஷாக் அடிச்சு அவர் மயங்கி விழுந்துருவாரு. 4 நாள் ஆஸ்பத்திரியில இருந்துட்டு 5வது நாள் தான் வருவார். 4 நாள் ஆஸ்பத்திரியில இருக்கிறாரு பாக்யராஜ் சார். இங்க நள்ளிரவு நேரத்திலிருந்து அதிகாலை வரைக்க காத்திருந்துட்டு பாக்யராஜ் வரலன்னு சொல்லி விடியும் போது வீட்டுக்கு திரும்பி போவாங்க சுலக்ஷனா. வீடே வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கும். ஊருக்கே இந்த விஷயம் முள்ள முள்ள தெரிய ஆரம்பிக்கும். உடனே இந்த மான அவமான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு செந்தாமரை தூக்குல தொங்க போயிடுவாரு. என் நம்பியார்ல இருந்து எல்லாரும். ஆமா, நம்பியார் இருக்காரு இந்த படத்துல. நம்பியாரை பத்தி தனியாவே பேச வேண்டியிருக்கு. நம்பியார் வந்து இவங்களுக்கு ஒரு உறவு முறை, பெரியப்பா பெரியப்பான்னு தான் சுலக்ஷனா நம்பியாரை கூப்பிடுவாங்க. அப்ப அந்த நம்பியார் வந்து அந்த ஊர்ல ஒரு குஸ்தி வாத்தியார். அவர் வந்து தடுத்து கிடுத்து செந்தாமரை எல்லாம் காப்பாத்தி கொண்டு வர, இனிமே அவள் அந்த ஒரு டயலாக் தான் இந்த படத்துக்கு மிக ஆணிவேரா இருக்கும். சுலக்ஷனா மனம் மாறி அப்பா சைடு இருக்கிறதுக்கும் அதுதான் காரணமா இருக்கும். உன் பொண்ணை தனியா கூப்பிட்டு வாசலை மட்டும்தான் தான் தாண்டினாளா இல்ல வயிற்றையும் ரொப்பிட்டு வந்து நிக்கிறாளா அப்படின்னு கேளு அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற நெருப்பு சட்டி, நெருப்பு குச்சி இதை எடுத்துக்கிட்டு விறகு கட்டைய நிறைய எரிஞ்சிட்டு இருக்கும், அதை தன்னுடைய காலில் வச்சு மிதிச்சுக்கிட்டு நான் எந்த தப்பும் செய்யலமா, வீட்டை விட்டு போனேங்கிறத தவிர நான் எந்த தப்பும் செய்யலமான்னு கதறி அழுவாங்க சுலக்ஷனா. அதுக்கப்புறம் வீடு அமைதிப்படும். பஞ்சாயத்தே பண்ண மாட்டேன்னு சொல்றவர் பஞ்சாயத்துல முன்னுவார். செந்தாமரை ஊர்ல பிரச்சனைனாக்கா பஞ்சாயத்துல முன்னுவாரு. இப்படி வீட்டுல ஒரு பிரச்சனை வச்சுட்டு எங்க பஞ்சாயத்து பண்றதுன்னு இருக்கும்போது இதை தாண்டி பழையபடி அவர் பஞ்சாயத்துக்கெல்லாம் போவாரு. அங்க பாக்யராஜ் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிகிச்சைக்கெல்லாம் பிறகு அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த ஊருக்கு வந்து வருவாரு. அப்படி வர்ற பார்த்துட்டு திரும்பி போயிடலாம் அப்படின்னு சுலக்ஷனாவை பார்த்துட்டு பேசுவாரு. திரும்பி போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்பியார் அவரை கூப்பிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து இருங்க, ஒரு காலம் கனியும், அப்ப பேசி சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செந்தாமரை வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே, சுலக்ஷனா வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே குஸ்திவாத்தியார் நம்பியார் வீட்டுல இருக்கிற பாக்யராஜ் சுலக்ஷனாவை மீண்டும் கரம் பிடித்தாரா? அப்படி கல்யாணத்துக்கு தடையாக இருந்த அந்த செந்தாமரை மனம் மாறினாரா? ஒரு கட்டத்துல அந்த உறவுக்கார பையனா இருக்கிற சூரியகாந்துக்கும் தன்னுடைய மகள் சுலக்ஷனாவுக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு பத்திரிகை வரைக்கும் அடிச்ச அந்த செந்தாமரை மனசு மாறினார். எப்படி மனசு மாறினார்? இதையெல்லாம் அழகா திரைக்கதையில ஜாலம் பண்ணி ஒரு காதல் படமா காதல் படம், ஃபேமிலி சப்ஜெக்டா ஃபேமிலி சப்ஜெக்ட், காமெடி நிறைந்த படமா ஆமா காமெடி நிறைந்த படம்னு எல்லா வகையிலையும் புகுந்து ரவுண்டு கட்டி அடிச்சிருப்பார் திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் சார்.
இந்த தூறல் நின்னு போச்சு படம் வந்து திருச்சியில காவேரி அப்படின்னு ஒரு தேட்டர், அந்த காவேரி தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. அந்த காவேரி தேட்டர்ல அசோக் அண்ணன் அசோக் அண்ணன் அப்படின்னு ஒரு அண்ணன், எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, குடும்பலிங்கம் அப்படின்னு பேரு, பெரிய தாசில்தார் அவர். அந்த இறந்த தாசில்தாரா இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, இறந்தும் போயிட்டாரு. அந்த அசோக் அண்ணனும் இறந்து போயிட்டாங்க. அந்த அசோக் அண்ணன் வீட்டுக்கு அந்த காவேரி தேட்டருக்கு பக்கத்திலே ஒரு ஒட்டின சந்துல தான் அந்த குடும்பலிங்க மாமாவோட வீடு இருக்கும். அசோக் அண்ணன் வீடு அதான் ஒரே வீடு தான். அவங்க சக்திவேல்னு அவங்க அந்த வீட்டில் இருக்கிறவன் என் ஃப்ரெண்டா இருந்தான். அவங்க நாங்கள் எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்டு. அதனால நான் அவங்க வீட்டுக்கு போனாக்க குடு குடு குடுன்னு சக்திவேல்கிட்ட சொல்லுவேன் குசு குசுன்னு. சக்திவேல் என்னை கூட்டிட்டு அப்படியே காவேரி தேட்டருக்கு ஓடுவான். அசோக் அண்ணன்ட்ட ஒப்படைச்சிருவான். அசோக் அண்ணன் அங்க ஒரு சீட்டை பார்த்து என்னை உட்கார வச்சிருவாரு. இப்படி துக்கடா துக்கடாவா கொஞ்சம் கொஞ்சமா முழுசு முழுசா அப்படின்னு பார்த்த நிறைய படங்கள் தான் எனக்குள்ளார இருக்கிற சினிமா ஆசையை இன்னும் இன்னுமா அதிகப்படுத்திச்சு. தூறல் நின்னு போச்சுக்கு மேட்னி ஷோவுக்கு படம் வாங்கி டிக்கெட் வாங்கியாச்சு. ஆனா இன்டர்வலுக்கு அப்புறத்துல இருந்து படம் பார்த்துட்டு அப்படியே அடுத்த ஷோவை ஃபுல்லா பார்த்து பலமுறை பார்த்து பலமுறை பலமுறை பார்த்து நான் வாழ்க்கையில ரசிச்சு ரசிச்சு பார்த்த எத்தனையோ படங்கள்ல பாக்யராஜ் சாரோட தூறல் நின்னு போச்சு ஒண்ணு. சரி, பாக்யராஜ் சார் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். நீங்க மஃப்ளர் போட்டுக்கிற வழக்கம் உங்களுக்கு உண்டா? ஏங்க மஃப்ளர்லாம் குளிர்காலத்துல தானங்க போட்டுக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க தானே. ஆனா படம் முழுக்க பாக்யராஜ் சார் மஃப்ளரோட வருவார். எவ்வளவு புதுமை பாருங்க. அப்பவே ஓடா இப்படி ஒரு கேரக்டர் அப்படின்னு மஃப்ளரோடயே இருப்பாருங்க பாக்யராஜ் சார். அதே போல கண்ணாடி அணிவதையே வழக்கமாக கொண்டிருந்த பாக்யராஜ் சார் கண்ணாடி அணியாமல் நடித்த அந்த 7 நாட்கள் மாதிரியான சில படங்கள்ல இந்த படமும் ஒண்ணு. கண்ணாடி படம் முழுக்க கண்ணாடியே போட்டிருக்க மாட்டார். இந்த படத்துல பாக்யராஜ் சார் கூடவே சிவராமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவர் ஒரு நடிகர், அவர் நடிச்சிருப்பாரு. அந்த சிவராமனையும் பாக்யராஜ் சார் நல்லா பயன்படுத்தியிருப்பாரு. இன்று போய் நாளை வாழலாம் பயன்படுத்தியிருப்பாரு. ஆனா இன்னும் அவரை சரியா இந்த திரையுலகம் பயன்படுத்திக்கல. சில படங்கள்ல கமல் கூட கூட ஒரு படத்துல கூடவே வருவார். அந்த சிவராமன் தான் கூட இருப்பாரு. அவங்க அப்பா அம்மா அப்படின்னு இருக்கிற குடும்பம். இங்கே செந்தாமரை மீனாட்சி பாட்டி தான் செந்தாமரையோட அம்மா. அந்த செந்தாமரையோட செந்தாமரைக்கே அம்மா மீனாட்சி பாட்டி. இங்க நம்பியார் வந்து அந்த ஊர்ல குஸ்தி வாத்தியார். சிலம்பத்திலேருந்து ஜூடோவிலேருந்து கராத்தேலேருந்து எல்லாத்தையும் கத்துக் கொடுக்குறேன்னு. அந்த நம்பியாருக்கு அசிஸ்டன்ட் யாருன்னு பார்த்தாக்க நம்ம செந்தில். எப்போதும் கவுண்டமணி ஜோக்கு ஜோடியாவே வலம் வந்தார் இல்லையா பின்னாடி. அந்த செந்திலுக்கு இந்த படம் ஒரு பெரிய பிரேக்கிங் பாயிண்ட், பெரிய வாழ்க்கையை கொடுத்துச்சு.